ஆக சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள் பேசலும் செல்லப்பிள்ளை ஊர்தியாளர்களும் சைக்கிள். அது ஆடுற ஆட்டத்தை பாரு. ஏக என்ன பாரு, என்னை தாண்டி பாரு கேட்குது.
இறங்கி விளையாடுங்கப்பா. நல்ல மாடு, இறங்கி விளையாடுங்க.
சைக்கிள்.
உங்க வீரத்துக்கு ஒரு
புடிச்சுக்க, வீரம் கொண்ட வீர புடிச்சுக்க, வீரம் கொண்ட வீர புடிச்சு பாத்துக்க,
மாடு பிடிக்க வீரர்களுக்கு சவால்.
புடிச்சு பாரு. சாமிக்கு அருவாக்கு கேட்டு பாரு, சாமிக்கு அருவாக்கு கேட்டு பாரு, கேட்டு பாரு, அருவாக்கு கேட்டு பாரு.
கீழே இறங்கி விளையாடுங்க.
எப்படி நிக்குது பாரு, கருப்பசாமி சிலையா.
தம்பி கீழே இறங்க மாடு போகும்.
புடிச்சு பாரு. சைக்கிள் சைக்கிள் அந்த என்ன கொடு, பாப்பி மெத்தை கொடு. தம்பி மாடு இந்த மாடு கூட கூட பாண்டி, கூட பாண்டி சூப்பி நேர் குழு மாடு, சிறப்பான மாடு. தம்பி சிலையா நிக்கலாம். சாமிக்கு அருவா கேட்டுக்க, சாமிக்கு அருவாக்கு கேட்டுக்க.
டேய் கீழே இறங்கி, கீழே இறங்கி காமிங்க.
அடுத்த மாடு மதுரை பல்லாவரம் கலியரனின் காலின் பேர் முனி.
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
பல்லாவரம் கலியரன் காலின் பேர் முனி.
முன்னாடி போனது மச்சக்கால, அடங்கியானது மோட்டிக்கால. ஏங்க என்னாச்சு? போதுங்க ஆட்டம் போடு. அதை பார்க்கிற பார்வையில பாரு, கருப்பு சாமி வைக்கிற மாதிரி.
நீங்களும் கொஞ்சம் விளையாட்டு காமிங்கப்பா.
அது எல்லா பயிலும் மேல நிற்கிறது பயந்துட்டு. ஏ தம்பி திடீர் வாங்கிங்களா? ஏ சாமி திடீர் வாங்கிங்களா? இறங்குங்களா? ஏ தம்பிகளா திடீர் வாங்கி சாமி நம்ம நிற்கிற பாரா, சிலையா நிற்கிறவாரா? ஒரு வயசாக மாட்டேன் தம்பி.
அந்த மாட்டோட முடிய போறது, இன்னும் நிறைய மாடு இருக்கு.
சார் மாட்டு சார், சார் மாட்டுவோம்.
ஏ அடுத்த மாடு, அடுத்த மாடு பல்லாவரம் கலியரன் மாட்டியா?
மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சி போ. மாட்டுக்காரர் பரிசா வாங்கிட்டு மாட்டை பிடிச்சி.
பல்லாவரம் கலியரன் மாடு.
ஐசி ஐடி செவன் அண்டா இந்த மாதிரி ஐடி போடு. ஆமா, அது இந்த மாதிரி ஐடி போடு. போட நிக்கிறவங்க அதை வாங்க.
உள்ள உள்ள வாயா, உள்ள வாயா.
ஏ தம்பி,
அடுத்த மாட்டை விடுங்கப்பா, அப்பதான் இது வெளியில போங்க.
சிறப்பான ஆட்டம், சிறப்பான மாடு,
66 மீட்டர் அடுத்த மாடு.
மாடு வெற்றி.
அடுத்த மாடு 66 மீட்டர் 66 பல்லவட்டி எம்எல்ஏ வடநாடு மாட்டின் பெயர் கிடாரி அம்மன் துணை. 66 எம் பல்லவட்டி கே வடநாடு மாட்டையா?
வருகின்ற அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள்.
மாட்டின் பெயர் கிடாரி.
மாண்பு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். நீதியரசன் சரி ஏறுங்க. சிறப்பான மாடு மாடு
அடுத்த மாடு பாரப்பட்டு
200
திமுக மாவட்ட துணைத்தலைவர்
ஏய் மாடு,
சரபர்பு சாமியாரியா
தம்பி
ஏய் மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போப்பா.
மாடு ராமன்.
தம்பி என்னாச்சு? மாடு கொண்டு வாடிக்கு மாடு வாங்கி கொண்டு மாடா
அடுத்த மாடு விருதுநகர் மாவட்டம் கூவாப்பட்டு ராமசாமிபுரம் தங்கம் என்ற சின்னத்தம்பி காளையா.
என்ன
கூவாப்பட்டு தங்கம் என்ற சின்னத்தம்பி மாடு.
சூப்பர் மாடு விட்டா.
ஏய் மாட்டுக்கார மாட்டை பத்திட்டு போப்பா. எவ்வளவு நேரம் நிக்க?
ஏ தம்பி, ஓ மாடுக்கு பேரு பெருமையா என்ன போகுது
அடுத்த மாடு வாடிப்பட்டி புகழ் மாயா நினைவாக குட்டா பிரதர்ஸ் 18ஆம் கருப்பு கோயில் மாடியா. மாட்டின் பேரு மருது. 18ஆம் கருப்பு கோயில் மாடியா. மாட்டின் பெயர் கருப்பு.
மாட்டை பத்திட்டு போங்க.
வருகின்ற தம்பி மாடு பிடிச்சது
வாடிப்பட்டி 18ஆம் கருப்பு கோயில் மாடியா.
சூப்பர். ஆஹா
வீரமங்கை மாடு. அடுத்த வீரமங்கை மாடு.
மாடு ஏ மாடு
மாடு வீரமங்கை மாடு.
மாட்டை அவுத்து விடுங்கப்பா தம்பி, மாட்டை அவுத்து விடுப்பா.
அச்சம்பத்து ராம் பிரதேஷ் சார்பாக ஆணையூர் பூமி மாடு. அச்சம்பத்து ராம பிரதேஷ் சார்பாக ஆணையூர் பூமி மாடு.
வருகின்ற ஏ தம்பி மாடு மாத்திரம் இல்லையா? ஏக்கா தாய் குழந்தை எங்கம்மா அம்மா ஆத்தா என்ன பார்த்தா ஆத்தா
மாட்டை அவுத்து விடுங்கப்பா, அப்பதான் இந்த மாடு போகும்.
ஓ ஆத்தா
அடுத்த மாட்டை அவுத்து விடுங்க.
அவங்க அவுட்டா இருக்குங்க.
அண்ணன் என்ன ஒரு
ஏ மாடு அவுட்டா இருக்குங்க. ஏ மாடு நல்லா ஏ மாடு ஓட்டுது
மாடு
மாடு மாடு மாடு ஆத்தா எங்க எங்க ஆத்தா
மாட்டை பத்திட்டு போப்பா.
சுப்பிரமணியா மாவீரன் கோட்டமணி நினைவாக சூப்பி மாடியா. மாடு பேரு சூப்பியா. ஆனா மாடு பெருசா இருக்கியா.
சூப்பர் பார்த்துருவா சூப்பரியா
கோவாம்பட்டு மாவீரன் கோட்டமணி நினைவாக சூப்பி மாடியா.
சூப்பர். வரிதமிழ் அடிச்சாண்டா காவேரி கிஃப்ட் ரெயின்போ சேரு கரூர் பாப்பி வழங்கும் தலைகாணி.
புரிஞ்சுக்கியா?
என்னப்பா காலம் காலியா கிடக்கு, என்னாச்சு தம்பி? என்ன ஆகா சைக்கிள், இந்த மாதிரி சைக்கிள் பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை ஊர்தியார் வழங்கும் சைக்கிள். அந்த ஆடுற ஆட்டத்தை பாரு, ஏக என்ன பாரு, என்னை தாண்டி பாரு கேட்குது.
இறங்கி விளையாடுங்கப்பா. நல்லா மாடு இறங்கி விளையாடுங்க.
சைக்கிள்.
வீர புடிச்சுக்க, வீர வீர புடிச்சு பாத்துக்க,
யாரு பிடிக்க வீரர்களுக்கு சவால்.
புடிச்சு பாரு. சாமிக்கு அருவாக்கு கேட்டு பாரு, சாமிக்கு அருவாக்கு கேட்டு பாரு, கேட்டு பாரு, அருவாக்கு கேட்டு பாரு.
அப்பா கீழே இறங்கி விளையாடு.
எப்படி நிக்குது பாரு. கருப்பசாமி சிலையா புடிச்சு பாரு.
ஏ தம்பி கீழே இறங்கினா மாடு போகும்.
சைக்கிள் சைக்கிள் அந்த கொடு, பாப்பி மெத்தை கொடு. தம்பி மாடு எந்த மாடு? கூட கூடபாண்டி, கூடபாண்டி சூப்பி நேரு குழு மாடு, சிறப்பான மாடு. தம்பி சிலையா நிக்கலாம். சாமி அருவா கேட்டுக்க, சாமி அருவாக்கு கேட்டுக்க.
டேய் கீழே இறங்கி, கீழே இறங்கி காமிங்கப்பா.
அடுத்த மாடு மதுரை பல்லவரம் கரியரனின் காலின் பேர் முனி.
மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
பல்லாவரம் கரியரன் காலின் பேர் முனி.
முன்னாடி போனது மச்சக்கால, அடங்கியானது மோட்டிக்கால. ஏங்க அண்ணாச்சி போதுங்க ஆட்டா போது. அதை பார்க்கிற பார்வை பாரு, கரும்பு சாமி வைக்கிற மாதிரி.
நீங்களும் கொஞ்சம் விளையாட்டு காமிங்கப்பா.
அது எல்லா பையனும் மேல நிற்கிறது பயந்துட்டு. ஏ தம்பி திடீர் வாங்கிங்களா? ஏ சாமி திடீர் வாங்கிங்களா? இறங்குங்களா? ஏ தம்பிகளா திடீர் வாங்கி சாமிங்களா? அந்த மாதிரி நிற்கிற பாரா, சிலையா நிற்கிற பாரா. ஒரு வயசாக மாட்டேன். தம்பி
அந்த மாட்டோட முடிய போறது என்ன நிறைய மாடு இருக்கு.
சார் மாட்டு சார், சார் மாட்டுவோம்.
ஏ அடுத்த மாடு, அடுத்த மாடு பல்லாவரம் கரியரன் மாட்டியா?
மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சி போ. மாட்டுக்காரர் பரிசா வாங்கிட்டு மாட்டை பிடிச்சி போ.
பல்லாவரம் கரியரன் மாடு.
ஐசி ஐடி சேவன் மாண்டா இந்த மாதிரி ஐடி போடு. ஆமா, அதாவது இந்த மாதிரி ஐடி போடு. போட நிக்கிறவா அதை வாங்க.
உள்ள உள்ள வாயா, உள்ள வாயா.
ஏ தம்பி,
அடுத்த மாட்டை விடுங்கப்பா, அப்பதான் இது வெளியில போங்க.
சிறப்பான ஆட்டம், சிறப்பான மாடு.
சும்மா 66 மீட்டர். அடுத்த மாடு,
மாடு வெட்டி
அடுத்த மாடு 66 மீட்டருக்கு 66 பல்லவட்டி எம்எல்ஏ வடநாடு மாட்டின் பெயர் கிடாரி அம்மன் துணை. 66 எம் பல்லவட்டி கே வடநாடு மாட்டியா?
வருகின்ற அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள்.
மாட்டின் பெயர் கிடாரி.
மாண்பு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சரி சிறப்பான மாடு மாடு.
அடுத்த மாடு பாளையப்பட்டி
200.
சின்னரசு திமுக மாவட்ட.